இம்மாதம் இறுதியில் அரசாங்கம் வழங்கவிருக்கும் சாரா எனப்படும் சும்பாங்கான் அசாஸ் ராமாவின் நூறு ரிங்கெட் ரொக்கத் தொகையை மைக்கார்ட் அட்டையிலிருந்து குறிப்பிட்ட தரப்பினர் எடுக்கலாம் என்று கூறப்படும் கூற்றை நம்ப வேண்டாம் என்று பொதுமக்களுக்கு தேசிய பதவி இலாகாவான ஜேபிஎன் அறிவுறுத்தியுள்ளது. மைக்கார்ட் வைத்திருப்பவர் சாரா உதவித்தொகையை பெறுபவரா இல்லையா என்பதை உறுதிப்படுத்த தகவல்களை சரிபார்ப்பதற்கு ஒரு சாதனமாக மட்டுமே மைக்கார்ட் பயன்படுத்தப்படுகிறது என்று ஜேபிஎன் விளக்கம் அளித்துள்ளது. மைக்கார்ட் கார்டின் பங்களிப்பு தகவல்களை சரிபார்ப்பதற்காக மட்டுமே தவிர பணத்தை சேமிப்பதற்கோ அல்லது மாற்றுவதற்கோ அல்ல என்று ஜேபிஎன் தெரிவித்துள்ளது. இந்த உதவித் தொகைக்குரிய நூறு ரிங்கெட் பணம் மைக்கார்ட் அட்டையில் இருக்காது. மாறாக சாரா சிஸ்டமில் சம்பந்தப்பட்டவரின் பெயரில் அந்த பணம் வரவு வைக்கப்பட்டு இருக்கும் என்று ஜேபிஎன் விளக்கமளித்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.